வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்டு இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
ஏ தம்பி, எங்கப்பா காலையிலே ஃபேமிலியோட கிளம்பி போற? என்ன ஸ்டைலு பிள்ளைகள பாரு, அது ஒரு ஸ்டைலா இருக்கு. ஒய்ஃபோ பாரு, புது புது பேக் எல்லாம் போட்டுக்கிட்டு. இந்த பேக் எங்க வாங்கினாங்கன்னு தெரியல, நல்லா இருக்குப்பா. சரி, தம்பியும் காலில் ஒரு அழகான ஒரு செருப்பு வேற போட்டிருக்கான். இதுல எங்கப்பா வாங்கினா? உங்களுக்கு தான் கிடைக்குது இந்த மாதிரி. இல்ல நாங்க எத்தனை கடை ஏறி இறங்கினாலும் இந்த மாதிரி எங்களுக்கு கிடைக்கலையேப்பா. சரி, எங்க தம்பி போற காலையில கிளம்பி?
ஏக்கா, இன்னைக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவ் இல்லையாக்கா, அதனால காலையில் ஒன்று கன்னியாகுமரி போகலான்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு இறங்குனாக்கா. நீங்கள் என்னக்கா காலையில் பேக்கை பார்த்துட்டு அந்த பேக் எங்கேருந்து வாங்கினது, சப்பல் எங்கேருந்து வாங்கினதுன்னு எல்லாம் கேட்டுருக்கீங்கக்கா. இதெல்லாம் வந்து வாழை நாரில் வந்து மதிப்பு கூட்டி செய்கிற பொருட்களாக்கா இது.
என்ன தம்பி சொல்ற? வாழை நார்ல மதிப்பு கூட்டி செய்யறதா? பார்த்தா வாழை நார்ல செய்ததுன்னு சொல்ல முடியாதுப்பா. பாரு, அவ்வளவு திடமா இருக்கு, இவ்வளவு சூப்பராவும் இருக்கு, கலர் கலரா அவங்க பண்ணி வச்சிருக்காங்க. அப்ப எவ்வளவு விஷயங்கள் பண்ணிருக்காங்க, உண்மையிலேயே அழகா இருக்குப்பா இது. சரி தம்பி, எனக்கு போகணும், கூட வருவியா எப்படி?
கண்டிப்பா கூட்டிட்டு போறாக்கா. முதல்ல வந்து இன்னைக்கு இரவு நம்முடைய கிசான் வாணி நிகழ்ச்சியில சுவாமியார் மடத்தை சார்ந்த சி கே சரவணன் அவங்க வந்து பேசுறாங்கக்கா.
அப்போ ரொம்ப நல்லதா போச்சுப்பா. அப்ப இன்னைக்கு முதல்ல நான் அவருடைய பேச்ச கேக்குறேன். இன்னொரு நாள் அவரை நேரடியா சந்திச்சு அவர் எப்படி எப்படி பண்றாருங்கிற விஷயத்த நாம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தேவையான பொருட்களை அவர்கிட்ட இருந்தே வாங்கிடலாம்ப்பா.
வணக்கம்.
வணக்கம் சார்.
விவசாய தொழில்னு பார்க்கும்போது எந்த மாதிரி தொழில்கள் வந்து நீங்கள் செய்கிறீங்க?
சார், நாங்கள் வந்து வாழை மதிப்பு கூட்டல், அதை ட்ரைனிங் கொடுக்கறது, சந்தைப்படுத்துதல், அதை வந்து இப்போது இது பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம் அப்போ என்ன சொல்லுங்கன்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து அந்த வாழை நாரில் வந்து மதிப்பு கூட்டி அதை வந்து நீங்கள் சந்தைப்படுத்துறீங்க.
அது ஆமாம் சார்.
இப்போ உங்களுக்கு வயதுன்னு பார்க்கும்போது எத்தனை வயது ஆகுது?
முப்பத்தி ரெண்டு வயசாகுது சார்.
சரி, இப்போ நீங்கள் கூட இந்த வாழை நாரில் வந்து மதிப்பு கூட்டி செய்கிறேன்னு பார்க்கும்போது அதுக்குன்னு உள்ள பயிற்சிகள் அந்த மாதிரி பெற்றீங்களா?
இல்லை சார், நான் எனக்கு வந்து பயிற்சி நான் பெற்றல. எங்கள் அம்மா வந்து இந்த தொழில் வந்து சின்ன வயசுலேயே பண்ணிகிட்டு இருந்தாங்க.
நான் இப்போ வந்து அதை வந்து அப்படியே கண்டினியூவாக நாங்கள் வந்து இது பண்ணிகிட்ருக்கோம் சார். வந்து எங்கள் அம்மா படித்து தந்தாங்க.
என்ன சொல்லுங்கன்னு பார்க்கும்போது அம்மா வந்து இந்த தொழிலை வந்து செய்துட்டு இருந்தாங்க. அந்த ஸ்கூல் படிக்கிற அந்த டைமில் வந்து நீங்கள் அந்த அவங்க கூட வந்து ஹெல்ப் ஆட்டு இருந்துட்டு வந்து இப்போ அந்த தொழிலை வந்து நீங்கள் செய்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார், ஆமாம்
சரி, இந்த மாதிரி தொழில் செய்யணும்னு பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஆர்வம் ஏற்பட்டது?
சார். எங்கள் அம்மா வந்து செய்யும்போது வந்து என்ன பொருள் வேணாலும் அந்த வாழை நாரில் நம்ம பண்ணக்கூடிய இது பார்க்கும்போது நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா நான் பேகு மேட் இதெல்லாம் பண்ணும்போது அதை பார்க்கும்போது எனக்கு அதை சேல்ஸ் பண்ணி எங்கள் அம்மா எங்களுக்கு பொருள் எல்லாம் வாங்கி தர அந்த ஒரு இதில் கைத்தொழிலை விட வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு இதில் வந்து ஆர்வமாக நாங்கள் வந்து இப்போ அதை பண்ணிகிட்ருக்கோம்
இப்போ நீங்கள் கூட வாழை நாரில் வந்து நீங்கள் மதிப்பு கூட்டுறேன்னு பார்க்கும்போது எந்த மாதிரி வாழையை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து எடுக்கிறீங்க?
சார். நம்ம குலை வெட்டி ஒரு ரெண்டு நாள் மன்னைக்கு அல்லது மறுநாள் அதுக்குள்ள வாழை வந்து ஏத்தம் வாழையும் சிகப்பு வாழை சொல்லுவாங்க இல்லையா, அந்த வாழையும் ரெண்டு வாழை எடுப்போம்.
ம் வாழையிலன்னு பார்க்கும்போது நேந்திரன் வாழையும் செவ்வாழையிலேருந்து வந்து நீங்கள் அந்த நார்கள் எடுக்கிறீங்க.
நேந்திர வாழையும் செவ்வாழை. ஆமாம் சார், ஆமாம்.
இதே இது மற்ற வாழையிலேருந்து அந்த நார்கள் எடுக்க வாய்ப்பு இருக்குமா?
ஆ எடுக்கலாம் சார். ஆனால் அது என்னென்னா அது வந்து அவ்வளோ பலமாக இருக்காது, அவ்வளோதான். இது வந்து கொஞ்சம் பலமாகவும் இருக்கும், நல்ல கலராகவும் இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும்.
ம் ம்
அதனால தான் அது அது வந்து கொஞ்சம் நீளமாக இருக்கும்.
சரி, இப்போ அந்த வாழையை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் விவசாயிகிட்டேருந்து வாங்கன்னு பார்க்கும்போது நீங்கள் அதை விலை கொடுத்து வாங்குறீங்களா, இல்லை வந்து விவசாயிகள் வந்து அந்த கொலைகள் அறுவடை முடிஞ்சிட்டு அதை வந்து எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு அப்படி நீங்கள் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் அந்த மாதிரி பண்ணுறதா?
சில இடத்துல அவங்க அறுவடை ஃப்ரீயாக தருவாங்க சார். இல்லைன்னா நம்ம ஒரு வாழைக்கு ஒரு ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா அந்த மாதிரி கொடுத்து நாங்கள் வாங்குவோம்.
ஓ, விலை கொடுத்தும் வாங்க வேண்டியிருக்கும்.
வாங்க. ஆமாம் சார், ஆமாம்
சரி, அந்த வாழையை நீங்கள் எடுத்துட்டு அந்த வாழையிலேருந்து அந்த நார்களை வந்து நீங்கள் எப்படி பிரித்து எடுக்கிறீங்க?
சார். அது உள்ளாடி உள்ள அந்த சோறு பகுதியை வந்து கையாலே எடுத்து வெளியே போட்டுட்டு பேலன்ஸை வந்து ஒரு பலகையில் வச்சு ஸ்க்ராப்பர்னு சொல்லுவோம் நாங்கள், ஒரு சீப்பு மாதிரி வருது, அதை வச்சு நாங்கள் இழைச்சி எடுத்துருவோம்.
இப்போ அந்த வாழையினுடைய அந்த தண்டை எடுக்கன்னு பார்க்கும்போது எத்தனை தண்டுகள் வரை நீங்கள் எடுக்கிறீங்க? இப்போ வந்து மேல் பகுதியிலேருந்து ஃபுல்லாக இருக்கிற அந்த தண்டுகளை வந்து எடுக்கிறீங்களா, இல்லை வந்து குறிப்பிட்ட தண்டுகள் மட்டும்தானே நீங்கள் எடுக்கிறது?
மேலேருந்து எடுப்போம் சார். உணர்ந்திருக்கக்கூடிய அது வந்து எடுக்க மாட்டோம். பச்சை தண்டு வந்து எடுப்போம்.
ம்
அது லாஸ்ட்டுன்னு போகும்போது நடுப்பகுதி அந்த குரல் பகுதி இருக்கும்ல, அதை விட ஒரு ரெண்டு முன்னாடி வரைக்கும் எடுப்போம். அது போல் வரைக்கும் எடுக்கலாம், அதில் வேஸ்ட் ஆகாது.
ம் எடுக்கிறேன்னு பார்க்கும்போது இப்போ ஆரம்பத்துலேயே நம்ம அந்த தடைகளை வந்து நம்ம எடுத்து வெயிலில் ஏதாவது காய போடணுமா, இல்லை உடனே வந்து வந்து நம்ம அந்த ஸ்கிராப்பரில் வச்சு நம்ம எடுத்துட்டா போதுமா?
இல்லை சார், காய வைக்கணும். காய வச்சும் நம்ம எடுக்கலாம். அது வந்து மேட்டு பேக் அந்த பெட்டி அந்த மாதிரி பண்ணும்போது அதை எடுப்போம்.
ம் ம்
அது வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக போட்டு இது உணர்த்தி அதே தோப்பில் போட்டு எடுக்கலாம்.
ம்
இல்லை அந்த அந்த நம்ம நார் எடுக்கணும்னு சொன்னால் உடனே எடுக்கணும். அது உணர்த்த தேவையில்லை. உணர்ந்துட்டுனா வராது. உணர்த்தது முன்னாடி எடுத்து அதை அப்படியே வெயிலில் போட்டு காய வச்சு அதை எடுத்துருவோம்.
இப்போ அந்த நார் எடுக்கிறேன்னு பார்க்கும்போது அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம அந்த அளவுகள் அந்த மாதிரி இருக்கா?
அளவுகள்னு சொல்லும்போது நமக்கு அந்த தடை நம்ம பார்க்கும்போது தெரியும் சார். நம்ம நீளத்தை மேக்ஸிமம் எவ்வளோ நீளமாக இருக்குதோ அவ்வளோதுக்கு அது சந்தைப்படுத்துறதுக்கும் நம்ம தொழில் பண்ணதுக்கும் எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்கும்.
ம்
அதனால் அவ்வளோ எவ்வளோ மேக்ஸிமம் நீளம் இருக்கோ அவ்வளோ எடுத்துருவோம்
இப்போ நான் நார் எடுத்து நம்ம அதுக்கு பிறகு நம்ம என்னென்ன பக்குவ முறைகள் வந்து நம்ம செய்ய வேண்டியிருக்கும்?
சார். அதை வந்து காய வைக்கணும். காய வச்சுட்டு நம்ம கையால் பின்னணும். அதை வந்து எடுத்து வச்சு சின்ன நம்ம எந்த அளவுக்கு நமக்கு பின்ன வேண்டியிருக்கோ அந்த அளவுக்கு பின்னிட்டு அதை வந்து சாயம் போடணும்னு சொன்னால் நம்ம கலர் தேவைப்பட்டுச்சுன்னா அதுக்கு நம்ம இயற்கை சாயம் போடுறோமா இல்லை நம்ம கெமிக்கல் சாயம் போடுறோமா அதுக்கு இது பண்ணிவிட்டு சாயம் போட்டுட்டு அதை வந்து என்ன பொருள் நம்ம தேவைப்படுதோ அந்தந்த இதுக்கு கணக்கு பண்ணி ஆனால் மிஸ் ஆகாமல் கலர் கலர் சேஞ்ச் ஆகாமல் புள்ளி பின்னல் நம்ம தேவைக்கு நம்ம இது பண்ணி பின்னல் போட்டு எடுத்துக்கலாம்.
ம் ம். நீங்கள் ஆரம்பத்துலேருந்து அந்த நார்களை எடுத்துட்டு அந்த நார்களை நீங்கள் பின்னணும்னு சொல்கிறீங்க. அந்த பின்னலுக்கு முன்னாடி வந்து நம்ம அந்த வெயில்லையோ இல்லைன்னா நிழல்லையோ அந்த பதத்தில் வந்து நம்ம காயப்போட வேண்டி இருக்குமா?
ஆமாம் சார், ஆமாம், காய போட்டு எடுக்கணும். காய போடலைன்னு சொன்னால் அந்த கலர் மாறிடும்.
எத்தனை நாள் வந்து நம்ம காயப்போட வேண்டியிருக்கும்?
நல்ல வெயில்னா ஒரு நாளைக்கு போட்டாலே ஒரு நாள் அல்லது ஒன்றரை நாளில் இதாயிரும். மழை டைம்னா நாங்கள் வீட்டில் ஃபேன்லேயே போட்டுருவோம். உள்ளாடி கயிறு கட்டி வீட்டுக்குள்ளாடி போட்டு அதுனா ஒரு ரெண்டு மூணு நாள் போட வேண்டியிருக்கும்.
ம். அந்த நார் எடுக்கிற அந்த நூலினோட திக்னஸ் அளவுன்னு பார்க்கும்போது எவ்வளோ இருக்க வேண்டியிருக்கும்?
சார் நம்ம தலைமுடியை விட கொஞ்சம் கூட பெருசாக இருக்கும், அவ்வளோதான். அது கொஞ்சம் நிறைய சேரும்போது அது கொஞ்சம் கட்டியாக இருக்கும்.
ம்.
ஒரு நாருன்னு சொல்லும்போது நம்ம தலைமுடியை விட கொஞ்சம் தடிமானது, அவ்வளோதான்.
இப்போ ஆரம்பத்துலேன்னு பார்க்கும்போது நீங்கள் அந்த வாழை நார்லேருந்து அந்த நூல் தான் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ஆமாம்
அதுக்கப்புறம் நீங்கள் பின்னல் கூட சொல்கிறீங்க. அந்த பின்னுறன்னு பார்க்கும்போது அதுக்குன்னு அளவுகள் அந்த மாதிரி இருக்கா?
ஆமாம் சார், ஆமாம்.
ம்.
இந்த பொருள் பண்ணுறதுக்கு இப்போ நம்ம ஒரு பேக்கு பண்ணுறோன்னா சின்ன பேக் வேணும்னா அந்த பின்னல் சின்னதாக இருக்கணும்.
ம்.
சின்ன பொருள் பண்ணணும்னா நம்ம ஒரு பொருள் பண்ணுறதை பொறுத்து அதுக்கான தன்மை கொஞ்சம் சேஞ்ச் படும்.
அந்த பின்னல்லே அந்த பின்னுத முறைகள் இருக்கா?
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம். ரெண்டு பின்னல், மூணு பின்னல், நாலு பின்னல், அஞ்சு பின்னல், அஞ்சு பின்னல் வரைக்கும் நாங்கள் இப்போ பண்ணிகிட்ருக்கோம்.
ம். இப்போ ஆரம்பத்தில் அந்த நீங்கள் வந்து அந்த நார்களை வந்து எவ்வளோ நீளத்துக்கு வந்து பின்னி போடுறீங்க?
பின்னி போடுறது வந்து நம்ம நூற்றுக்கணக்கான மீட்டர் நீளத்துக்கு, மீட்டர்னு சொல்லும்போது நூறு சென்டிமீட்டர் அந்த இதுக்கு நீளமாகவே ஒரேடியாக பின்னி போட்டுருவோம்.
ம். ம்.
ஜாயிண்ட் வச்சு வச்சு பின்னி போட்டுருவோம்.
ம்.
அது பொருட்கள் பண்ணும்போது நம்ம தேவையான அளவு பண்ணிவிட்டு அப்போ கட் பண்ணி எடுக்கும்போது வேஸ்ட் ஆகாது.
இப்போ ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து அந்த மொத்தத்தில் ஒரு நூறு மீட்ரு இருநூறு மீட்டருக்கு வந்து ஆரம்பத்தில் ஃபஸ்ட்லேயே பின்னி போட்டுருவீங்க.
ஆ போட்டுருவோம். ஆமாம் சார், ஆமாம்
அந்த சாயை முக்கிறேன்னு பார்க்கும்போது நீங்கள் கூட சொன்னீங்க வந்து ரெண்டு முறையில் வந்து சாயம் முக்கிறேன்னு சொன்னீங்க.
சார்.
ஒன்று வந்து இயற்கை முறையில் சாயம் முக்கிறீங்க, இன்னொன்று வந்து ரசாயன முறையில் சாயம் முக்கிறீங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம். இயற்கை முறைன்னு சொல்லும்போது சார் அப்படின்னா மூணு நாளைக்கு முன்னாடி நம்ம தும்பை வந்து ஊற வைக்கணும். தண்ணி பச்சை தண்ணியில் ஊற வச்சுட்டு அது எந்த பொருள் அப்படின்னா கலர் மஞ்சள் கப்புதுன்னு சொன்னால் மஞ்சள் இருக்குல்ல சார், நம்ம விரல் மஞ்சள், அந்த இதை வந்து பிடிச்சி அதை வந்து ஒரு நாளைக்கு ஊற வச்சு இயற்கை சாயத்துக்கு வந்து நம்ம எப்போவுமே உப்பு வே இது ஒன்றுமே சேர்க்க வேண்டிய தேவையே கிடையாது.
ம்.
அதை வந்து பதப்படுத்தி மூணு நாட்கள் அந்த இதில் ஊற வச்சுட்டு இது ரெண்டையும் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை போட்டு தீ வச்சு கொதிக்க வச்சு நம்ம எவ்வளவு தூரம் கலர் பிடிக்க வேணுமோ அதுக்கு அதுனா சொல்லும் கொஞ்சம் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும்.
ம்.
நம்ம இது வந்து பண்ணும்போது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும்.
ம்.
அது அவ்வளோ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சு நல்லா இது பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்காக கலர் ஆகிரும்.
ம்.
அது வந்து எக்காரணம் கொண்டு எந்த மழை வெயிலில் போட்டாலும் அந்த அந்த கலர் போகவே செய்யாது, அது கேரண்டி.
ம். இயற்கை சாயம்.
ரச ஆமாம், இயற்கை சாயம். ரசாயன முறைன்னு சொல்லும்போது நம்ம ஒவ்வொரு கலருக்கு நம்ம கடையிலேருந்து வாங்குவோம். அந்த கலருக்கு மிக்ஸ் பண்ணி போடுவோம். மஞ்சளும் இப்போ ரெட்டும் போட்டாச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் ஒரு கலர் வரும். ஒவ்வொரு கலர் நம்ம கொஞ்சம் அளவுக்கு அந்த இது பண்ணி போட்டு பார்த்துட்டு சின்ன ஒரு இதில் நாங்கள் கலக்கி பார்த்துப்போம். அதில் வந்து என்ன கலர் வருதோ அந்த கலருக்கு கணக்கு பண்ணி பொடி போட்டு அதை வந்து தண்ணி சூடு பண்ணி அதில் வந்து கல் உப்பு போட்டு கொதிக்க வச்சு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அந்த தும்பை போட்டு நல்லா வேக வச்சு எடுப்போம்.
ம். எடுக்கிறீங்க. இது வந்து ரசாயன முறை சாயம். இப்போ இந்த இயற்கை முறையில் சாயம்னு பார்க்கும்போது வந்து இப்போ ஒரு மல்டி கலர் கிடைக்கும்னு பார்க்கும்போது அதை நீங்கள் எப்படி அந்த சாயம் பண்ணுறீங்க இயற்கை முறையில்?
சார் மல்டி கலர்னு சொல்லும்போது நம்ம காசி கட்டி, மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய காசி கட்டி, நம்ம புளி மரத்துடைய புளியன் கொட்டையுடைய தோடு, அதை வந்து ஊற வச்சு எல்லாமே ஊற வச்சு தான் இந்த தும்பையும் மூணு நாள் ஊற வைக்கணும், அந்த இதையும் ஊற வைக்கணும். ஊற வச்சு அதை வந்து ஒவ்வொரு பொருளுக்கும் இப்போ நம்ம உடம்புக்கு அந்த லைட் ப்ரௌன் கலர் நம்ம வரணும்னு சொன்னால் புளியன் தோடு அந்த இது போட்டாலே போதும். காசி கட்டி இதெல்லாம் போடும்போது பச்சை கலர் வரும். அடுத்தது அதுக்கு அதில் நம்ம மிஸ் பண்ணி ரெண்டு இது வந்து ஊற வச்சுட்டோம்னா அது அதுக்கு கணக்கு பண்ணியான கலர். அதில் டார்க்காக வேணும்னா அதிகமாக சேர்க்கணும், லைட்டாக வேணும்னா கொஞ்சமாக சேர்க்கணும்.
ம். இது வந்து நீங்கள் வந்து கொதிக்கிற தண்ணியில் வந்து நீங்கள் முக்கி வைக்கிறீங்க.
ஆமாம் சார்,
இதை வந்து நீங்கள் காய் அந்த மாதிரி போட வேண்டி இருக்குமா?
ஆமாம் சார். நல்ல வெயிலில் காய போட்டு காய போட்டு எடுத்தாச்சுன்னா இயற்கை சாயம் வந்து காய போட்டதுக்கப்புறம் எதுக்காரமும் போகாது.
ம்.
இது ரசாயன சாயம் வந்து நமக்கு இது பண்ணும்போது கொஞ்சம் இதாக போகும் போகும் ஆனாலும் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்.
ரெண்டுமே காய வைக்கணும், காய வச்சு தான் எடுக்கணும், இருக்கக்கூடாது.
ம். அதில் அந்த ஈரத்தன்மை இருக்கக்கூடாது. ம்.
ஈரத்தன்மைன்னு சொல்லும்போது நம்ம ரசாயனம்னு சொல்லும்போது கையில் ஒட்டிட்டு அடுத்த பின்னல் நம்ம தொடும்போது அந்த இதில் நம்ம மிஸ் ஆயிரும். அதனால நம்ம நல்ல காய வச்சு தான் நம்ம.
பொருட்களை பொறுத்தளவு பார்க்கும்போது எந்த மாதிரி பொருட்கள் வந்து நீங்கள் உற்பத்தி பண்ணி எடுக்கிறீங்க இந்த வாழை நாரில்?
சார் வாழைநாரில் நாங்கள் பார்க்கும்போது எந்த பொருள் வேணாலும் பண்ணலான்னு உள்ள முறையில் தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
இப்போ நம்ம டேபிள் மேட்டு, பேகு, பர்ஸு, சின்ன டாய்ஸு, நம்ம கீ செயின் வரைக்கும், key chain, wall mat, door curtain, door mat, இப்போ சாரியில் வரைக்கும் நாங்கள் ஆரி ஒர்க்கில் அந்த பண்ணதுக்குள்ளே இது நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்ருக்கோம் அடுத்த இது முறைக்கு வளர்ச்சிக்கு.
ம். அப்படி பார்க்கும்போது கூட வந்து இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து ஒரு மேட் ஆகட்டும் இல்லைன்னா ஒரு டாய்ஸ் ஆகட்டும் இந்த மாதிரி செய்கிறேன்னு சொன்னீங்க. இப்போ ஒரு பொருள் செய்யணும்னு பார்க்கும்போது எவ்வளோ நேரம் எடுக்க வாய்ப்பு இருக்குது?
நல்லா படித்த ஆளுனா ஒரு பேகு பண்ணணும்னா இப்போது நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆட்கள் பொறுத்து தான் சார். படிக்கக்கூடிய ஆட்கள்னு சொல்லும்போது அவங்க படித்து அது வந்து ஸ்லோவாக தான் தைப்பாங்க, பின்னுவாங்க. அந்த இது வரும்போது கொஞ்சம் டைம் ஆகும். மற்ற மாதிரி நம்ம படிச்சிருக்கக்கூடிய ஆட்கள்னு சொல்லும்போது அவங்க கிளியராக பண்ணிடுவாங்க. ஆனால் ஒரு நாள் ஒரு பேகு ஒரு மேட்டு நம்ம செய்யக்கூடிய அளவை பொறுத்து. இப்போ சின்ன பேக்குன்னா ஒரு நாளைக்கு இப்போ மத்தியானம் முடிச்சிடுவோம்னா, பெரிய பேக்குனா சாயந்தரம்.
இருந்தாலும் கூட வந்து நீங்கள் ஒரு பேக்கோ இல்லை ஒரு மேட்டை செய்யணும்னு பார்க்கும்போது இதை ஏதாவது பேப்பரில் பார்த்த அனுபவங்களை வச்சு நீங்கள் மைண்டில் வச்சு செய்கிறதா, இல்லை வந்து அவங்க சொல்கிற இதுக்கு வந்து நீங்கள் உங்கள் மனசுக்கு அளவுக்கு வந்து நீங்கள் செய்கிறதானா?
இப்போ ஆர்டர் நம்ம எடுக்கும்போது அவங்க அளவு தருவாங்க சார். இந்த இந்த அளவு இந்த மாடல் ஒரு ஃபோட்டோ தான் அனுப்பி தருவாங்க.
ம்.
அதை வந்து நம்ம இதில் பண்ணி நம்ம பண்ணி பார்த்துட்டு அதை ஒரு சாம்பிள் அனுப்பி பார்த்து அவங்களுக்கு ஓகேன்னா அதுக்கு கணக்கு பண்ண ரேட்டு அதே மாதிரி பேசி நம்ம இது பண்ணுவோம்.
ம்.
இல்லைன்னா நம்ம நம்ம மனசுக்கு தோணி நம்ம அந்த அளவு இது பண்ணி பண்ணுறது தான்
ம். இதில் கலர் கூட சேர்க்குறேன்னு பார்க்கும்போது அது எப்படி நீங்கள் மல்டி கலராட்டு சேர்த்து நீங்கள் வந்து அந்த ஒரு பேக்கோ இல்லை ஒரு மேட்டை தயார் பண்ணி எடுக்கிறீங்க?
சார். பேகு மேட்டுனா நாங்கள் மேக்ஸிமம் நாங்கள் ஒரு ஒயிட்டுனா ஒரு கலர் தான் நாங்கள் மேக்ஸிமம் ஒரு பொருளுக்கு மேக்ஸிமம் அப்படி தான் பண்ணுவோம்.
ம்.
சில ஆட்கள் விருப்பப்பட்டு கேட்டாச்சுன்னா நம்ம மல்டி கலர் ரெண்டு மூணு கலர் போட்டு இது பண்ணுவோம். ஆனால் ஒரு க வெள்ளைக்கே கூட ஒரு கலர் போட்டாச்சு அந்த கலர் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும்.
ம்.
சில மேட்டு பொறுத்தது, ஒவ்வொரு இதை பொறுத்தது. மேட்டு பண்ணும்போது சில இதில் வந்து இன்னொரு கலர் மிஸ் ஆனால் தான் நல்லா இருக்கும், பிங்கு கூட ஒரு க்ரீன் நல்லுச்சுன்னா நல்லா இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி போட்டாச்சுன்னா நல்ல பியூர் ஒயிட்டு கூட அந்த மாதிரி போட்டு நாங்கள் மிஸ் பண்ணி பண்ணுவோம்.
இருந்தாலும் அதை நீங்கள் எப்படி சந்தைப்படுத்துகிறீங்க?
நாங்கள் சந்தைப்படுத்துதல்னு சொல்லும்போது சார் நம்ம எங்கள் அம்மா முன்னாடி வந்து கன்னியாகுமரி பூம்புகார் இந்த இதில் இதெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. வணிக வளாகம், ஏடி ஆஃபீஸ்லேருந்து ஸ்டால் போகிறது, இப்போ நபார்டு சார் அந்த இதில் தரது, நம்ம மாவட்ட ஆட்சியர் அதுலேருந்து ஏதாவது ஸ்டால் போடுவாங்க, மகளிர் திட்டத்துலேருந்து ஸ்டால் போடுவாங்க.
ம். ம்.
அந்த எதில் இருந்து ஸ்டால் போட்டாலுமே எங்கள் அம்மா போயிட்டு இருந்தாங்க.
ம்.
அந்த இதை வந்து நாங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து இந்த அமேஸ் சாதனை எல்லாம் இது பண்ணக்கூடிய ஆட்கள் நம்மள்கிட்ட வந்து நேரிட்டு காண்டாக்ட் பண்ணி கேட்பாங்க.
ம்.
இல்லை வெளியூர்லேருந்து நம்ம ஐஐடி ஆஃபீஸ்லேருந்தெல்லாம் அந்த சாரும் சரி, நம்ம எந்த நபார்டு சாரும் சரி, எந்த மகளிர் இதுக்கு கூட நம்ம ஸ்டால் இதுக்கு நமக்கு அலாட் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டாலுக்கு நம்ம கொண்டு வச்சு விற்கும்போது அங்கேருந்து நமக்கு கான்டாக்டுகள் நிறைய கிடைக்கும். அதில் இதுலையும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ இப்போ இந்த மாதிரி கூட வந்து நீங்கள் வந்து ஸ்டால்கள் அமைச்சிருக்கீங்க. ஸ்டால்கள் அமைச்சிருக்க பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் வந்து எந்தெந்த மாவட்டங்களில் நீங்கள் இந்த ஸ்டால்கள் அமைச்சிருக்கீங்க?
ஸோ நான் இங்கேருந்து மாவட்டம் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் எல்லா மாநிலங்கள் வரைக்கும் நாங்கள் இந்த சாதனத்தை டெல்லி வரைக்கும் இந்த சாதனத்தை கொண்டு நாங்கள் சேல்ஸ் ஸ்டால் போட்டு நாங்கள் சேல்ஸ் பண்ணியிருக்கோம்.
வெளி மாநிலத்திலையும் வந்து நீங்கள் ஸ்டால்கள் அமைச்சிருக்கீங்க.
ஆமாம் சார், ஆமாம். இங்கே பெங்களூர் எல்லா இடத்துக்குமே, நமக்கு கன்னியாகுமரி மாவட்டம்னு மட்டும் இல்லாமல் நம்ம வெளி மாநிலம் வரைக்கும் டெல்லி வரைக்கும் நாங்கள் இந்த பொருளை வந்து ஸ்டாலுக்கு இது பண்ணியிருக்கோம்.
ம்.
இப்போ நாங்கள் வருமானமும் எங்களுக்கு கிடச்சிருக்கு, எங்களுக்கு மனசுக்கு நிறைவும் கிடச்சிருக்கு.
இதே இது பார்க்கும்போது நீங்கள் வந்து மற்ற மாநிலங்களில் வந்து நீங்கள் அந்த ஸ்டால்கள் அமைக்கணும்னு பார்க்கும்போது அந்த மாநிலத்தில் பார்க்கும்போது நீங்கள் ஆர்டர் கூட பெற்றிருக்கீங்கன்னு சொன்னீங்க. அந்த மாதிரி ஆர்டர் பெற்றுன்னு பார்க்கும்போது எந்த மாதிரி பொருட்களுக்கு வந்து அதிக அளவில் வந்து முக்கியத்துவம் கொடுத்தாங்க?
சார் ஒவ்வொரு இப்போ சில இடத்துல வந்து பேகு நல்லா விரும்பி எடுப்பாங்க, சில இடத்துல வால்மேட் நல்லா விரும்பி எடுப்பாங்க, சிலவங்க டோர் மேட் எடுப்பாங்க, சிலவங்க செப்பல் எடுப்பாங்க, சிலவங்க பொம்மை பொருட்கள். அப்படின்னா இப்போ ஒரு ஃபேன்சி ஸ்டோர் போட்டிருக்காங்கன்னா அவங்க இந்த மாதிரி கொஞ்சம் பொருட்கள் இதை வந்து இதில் வந்து வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க.
ம்.
ஒவ்வொரு இடத்துக்கு கொஞ்சம் தகுந்த மாதிரி கொஞ்சம் மாறி மாறி சில இடத்துல பேகு போகும், சில இடத்துல மேட்டு போகும், அந்தந்த இது பொறுத்து தான்
இந்த மாதிரி ஆர்டர் பிடிச்ச பிறகு வந்து நீங்கள் அந்த பொருட்களை பொறுத்தளவு பார்க்கும்போது எத்தனை நாட்கள் கழிஞ்சு நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குறீங்க?
சார். பேக்குனா சாம்பிள் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் அதில் கொடுத்துருவோம். அவங்களுக்கு ஓகேன்னா அடுத்து ஒரு பாதி அமௌண்ட் நம்ம பேசுகிறதுல அட்வான்ஸ் தருவாங்க. அதுக்கப்புறமா மிச்சம் வந்து கொடுத்து அதை வந்து கிளியர் பண்ணி கொடுத்து.
இப்போ ஒவ்வொரு பொருளுக்குன்னு பார்க்கும்போது எந்த மாதிரி விலைகள் நிர்ணயித்து நீங்கள் கொடுக்குறீங்க? இப்போ வந்து பேக் ஆகட்டும், சப்பல் ஆகட்டும், பொம்மைகள் ஆகட்டும்.
அது ஒவ்வொரு பொருளை பொறுத்து தான் சார். சின்ன பொம்மைனா அதுக்கு ஒரு இருநூறுவா அந்த மாதிரி கொடுப்போம். பேக்காக இருந்தாலும் சின்ன பேக்குன்னு சொன்னால் ஒரு நானூற்றம்பது ஐநூறு. அது இப்போ பெரிய பேக்குன்னு சொன்னால் அதுக்கு ஒரு எழுநூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரம் அந்த மாதிரி இது இருக்கும். அது ஒர்க்கை பொறுத்து தான் சார். ஒவ்வொரு பேக்கும் நம்ம ஒர்க்கு. இனிமேல் வந்து மிஷினும் ரெடி பண்ணி நாங்கள் மிஷினில் அப்படின்னா வாங்கக்கூடிய ஆளுக்கும் அந்த லாபமாக இருக்கும். அப்படின்னா நாரோட செலவு வந்து கம்மியாக இருக்கும், ஈஸியாக தைச்சிடலாம், சீக்கிரமாக முடிஞ்சிடும்.
ம்.
அப்போ நமக்கு கூலியும் நமக்கு கொஞ்சம் கம்மியாக கொடுத்தா போதும். சேல்ஸ் பண்ணும்போது வாங்குறவங்களுக்கும் அது வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். அது வந்து நபார்டு சார் ஒரு முன்னாடி வரதுக்கு வந்து எங்கள்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அந்த இதை வச்சு நாங்கள் இப்போ ட்ரை பண்ணி இது பண்ணியிருக்கோம்.
இது கூட நீங்கள் அந்த அரசு துறையிலன்னு கூட வந்து மானியத்தில் வந்து ஏதாவது அந்த இயந்திரங்கள் அந்த மாதிரி வாங்கி பயன்பெற்றிருக்கீங்களா?
ஆமாம் சார், வேளாண் துறையிலேருந்து எங்களுக்கு தந்திருக்காங்க, கொஞ்சம் பொருட்கள் தந்திருக்காங்க.
ம்.
அவங்க அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம சேல்ஸுக்கும் சரி, நமக்கு எடுக்கிறதுக்கும் சரி, மிஷினும் எல்லா இதுவுமே இது பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது போக நாங்கள் பயிற்சியும் மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். பயிற்சி கொடுத்து அவங்கள வந்து இந்த தொழில் பண்ணதுக்கு நமக்கும் பொருட்கள் பண்ணி தருவாங்க, இல்லை அவங்களுக்கு தொழிலை இதை வந்து மேம்படுத்துறதுக்காக நம்ம சப்போர்ட்டும் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓ, என்ன சொல்லுங்கன்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து இந்த வாழை நாரில் வந்து மதிப்பு கூட்டி விற்பனையும் செய்கிறீங்க. இது போக பார்க்குறோம்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து பயிற்சியும் கொடுக்குறீங்க. இப்போ அந்த பயிற்சியை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் வந்து எப்படி பயிற்சி கொடுக்குறீங்க?
ஆமாம் சார்.
எத்தனை பேரை வந்து நீங்கள் வந்து கூட்டி அந்த பயிற்சிகள் கொடுக்குறீங்க?
சார் நம்ம இப்போ ஒரு அதிகாரிகள் நமக்கு தரக்கூடிய ஒரு பயிற்சிகள்னு சொல்லும்போது அவங்க அலர்ட் பண்ணி தருவாங்க.
ம்.
அது பதினஞ்சு நாள் இருக்கும், சிலது வந்து முப்பது நாள் இருக்கும், சிலது வந்து மூணு மாதம் இருக்கும். அதுலேயும் வந்து சிலவங்களுக்கு ஸ்டைபண்ட் உள்ள ட்ரைனிங் தருவாங்க.
ம்.
அதுனா இப்போ நம்ம ஸ்டைபண்டோட இது கொடுப்போம். சிலது வந்து ஃப்ரீ ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஒவ்வொரு துறையில் வந்து நமக்கு தரக்கூடிய அந்த ட்ரைனிங்கை பொறுத்து நாங்கள் பயிற்சி கொடுத்துட்ருக்கோம்.
சரி, இந்த மாதிரி பயிற்சிகளை வந்து நீங்கள் கொடுக்குறேன்னு பார்க்கும்போது அரசு துறை சார்பாக நீங்கள் பயிற்சிகள் கொடுக்குறீங்க, இல்லை தனியார் துறையிலன்னு பார்க்கும்போது நீங்கள் அந்த மாதிரி பயிற்சிகள் கொடுக்குறீங்களா?
அரசு துறையிலேருந்தும் நாங்கள் பயிற்சிகள் கொடுக்குறோம் சார். அதை நம்ம தனியார் துறையிலேருந்தும் கொடுக்குறோம்.
ம். ம்.
சிலவங்க வந்து இப்போ நம்ம பண்ணுறதை பார்த்து எனக்கு படித்து தருவீங்களான்னு எந்த துறையிலேயே இல்லாமல் நம்மள்கிட்ட வந்து நேரடியாக கேட்டு அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து அவங்க பண்ணுறதுக்கு நாங்கள் கூலி கொடுத்து அந்த பொருட்கள் கொடுத்துருவோம்.
ம்.
அவங்க செய்து நமக்கு திரும்ப தருவாங்க. அதுக்குள்ள கூலியும் நம்ம கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம்.
இப்போ இந்த அரசு துறை பயிற்சின்னு பார்க்கும்போது அதில் வந்து எந்த துறையில் போய் நீங்கள் பயிற்சிகள் கொடுக்குறீங்க?
வேளாண்மை துறை, மாவட்ட ஆட்சி அந்த இதுலேருந்தும் வருது. எல்லாமே நம்ம ஏடி ஆஃபீஸில் நம்ம ஹேண்டிகிராஃப்ட் டிபார்ட்மெண்ட் அதுலேருந்தும் வருது, நபார்டு சார் அதுலேருந்தும் வருது, இந்திய தொழில் முனைவோர் கழகம் அதுலேருந்தும் எல்லா துறையிலேருந்தும் நமக்கு இது ட்ரைனிங் இது வந்து கிடைக்கும். இதை தாண்டி நமக்கு மகளிர் சுய உதவி குழு, மகளிர் திட்டம் அந்த இதுலேருந்தும் நமக்கு ட்ரைனிங் இதெல்லாம் வரு தந்துட்டுருப்பாங்க.
இந்த மாதிரி நீங்கள் பயிற்சிகள் கொடுக்குன்னு பார்க்கும்போது இப்போ ஒரு பயிற்சின்னு பார்க்கும்போது எத்தனை பேரை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி இந்த பயிற்சிகளை வந்து நீங்கள் கொடுக்குறீங்க?
அதில் அந்த நம்ம பயிற்சிகள் தரும்போதே சொல்லுவாங்க சார், நம்ம பதினஞ்சு பேர் இல்லைன்னா முப்பது பேர் இல்லை அறுபது பேர் இல்லை தொண்ணூறு பேர், அந்த அடிப்படையில் நாங்கள் எத்தனை ஆளோ அது வந்து ஒவ்வொரு இதுக்கும் இது வச்சுருப்பாங்க. வயசு சில இதில் வந்து ஏஜ் பார் பண்ணி அந்த இதுலேருந்தும் அப்படியும் கொடுப்போம்.
ம்.
அவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருவோம். படித்து அவங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட்டு அதுவும் கொடுத்துருவோம். நம்ம படிக்கிறதுக்கு சிலதுனா ஸ்டைபண்டும் சர்டிஃபிகேட்டும் கொடுப்பாங்க. அந்த நல்ல முறையில் படித்து கொடுப்பாங்க. ஒரு பதினஞ்சு பேர் முப்பது பேர் அதை அவங்க இது பண்ணி தரக்கூடிய அந்த இதை பொறுத்து தான் நாங்கள் ட்ரைனிங் கொடுப்போம்
என்ன அளவில் வந்து வருமானம் இருக்குது இந்த வாழை நாரில் மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணப்போ?
சார். ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து பரவாயில்ல. இப்போ வந்து நமக்கு இப்போ மாதம் இயர் அப்படி தான் பார்க்க முடியும் சார். இந்த இதை பொறுத்த வரைக்கும் நம்ம டெய்லி வருமானம் அந்த மாதிரி கன்ஃபார்ம் கிடைக்காது.
ம்.
இப்போ மாதம்னு சொல்லும்போது சரி இந்த மாதம் வந்து ஒரு வேளை ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் இருக்கலாம், அடுத்த மாதம் எண்பதாயிரமும் இருக்கலாம், அதுக்கு அடுத்த மாதம் அறுபதும் இருக்கலாம். ஆனால் என்றைக்குமே அது இல்லாமல் இல்லை. ஒரு வருஷம்னு பார்க்கும்போது நமக்கு ஒரு நிரந்தர வருமானமாக இல்லை, டெய் மாதமாக இல்லைன்னாலும் வருஷத்துக்கு ஒரு இதாட்டம் நம்ம பண்ணக்கூடியதுக்கு கணக்கு பண்ணி கிடைக்கும்.
நீங்கள் சந்தைப்படுத்த பொறுத்தவரை பார்க்கும்போது தனிப்பட்ட முறையில் நீங்கள் சந்தைப்படுத்துறீங்களா, இல்லை வந்து அரசோடு இணைந்து நீங்கள் அந்த மாதிரி சந்தைப்படுத்துறீங்களா?
சார் சந்தைப்படுத்துதல்னு சொல்லும்போது நமக்கு அரசு துறையிலேருந்து நம்மளை நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம்.
அந்த இதுலேயும் இது இருக்குது. தனிப்பட்ட முறையிலன்னு சொல்லும்போது நம்ம கொடுக்க கொண்டு போகக்கூடிய இடத்துல அரசு துறை நம்ம ஸ்டால் போடும்போது அங்கே நமக்கு கான்டாக்டுகள் கிடைக்கும்போது தனிப்பட்ட முறையில் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ நீங்கள் அரசு துறை சார்பாக வந்து ஏதாவது கண்காட்சிகள் அந்த மாதிரி வைக்காம பார்க்கும் வந்து அங்கேயே வந்து உங்களுக்கு ஆர்டர்கள் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ஆமாம் சார். ஆமாம்
இதே இது வெளிநாடுகள் கூட வந்து ஆர்டர்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
ஆமாம் சார், வெளிநாட்டு கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. நாங்கள் அதுக்கும் சாம்பிள் கொடுத்துருக்கோம்.
ம்.
அது வந்து கிடச்சிச்சின்னா நம்ம கண்டினியூவாக அது வந்து இத்தனை பீஸ்ன்னு சொல்லி சொல்லி நமக்கு எக்ஸ்போர்ட்டிங் பண்ணதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம்
சரி, இப்போ இந்த மாதிரி நீங்கள் வாழை நாரில் மதிப்பு கூட்டி ஒரு பொருளை வந்து நீங்கள் பல மாநிலங்களிலும் பல மாவட்டங்களிலும் வச்சுருக்கீங்கன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது வந்து எந்த பொருளை கவர்ந்து உங்களுக்கு பரிசுகள் அந்த மாதிரி கிடைச்ச அனுபவங்கள் இருக்குது, இல்லைன்னா பாராட்டுகள் கிடைச்ச அனுபவங்கள் இருக்குது?
சார். அது வந்து நம்ம அவார்டு வைக்கும் நம்ம திருவள்ளுவர் அந்த மாதிரி ஏதாவது ஒரு இது பண்ணும்போது அதை வியந்து பார்ப்பாங்க, வாழை நாரில் இது பண்ணலாமா அப்படின்னு சொல்லி. பேகு மேட்டை விட இப்போ எல்லாமே பேகு மேட் எல்லாமே கொஞ்சம் இதாகிட்டு அது வித்தியாசமாக நான் ஒரு கலைப்பொருட்கள் அந்த மாதிரி பண்ணும்போது எங்களுக்கு பாராட்டுகள் கிடைச்சி.
அதில் எது முக்கியத்துவம் கொடுத்துருக்குன்னு சொல்லலாம்?
எங்களுக்கு வாழை நாரில் இந்த திருவள்ளுவர் ஒரு இது நாங்கள் பண்ணியிருந்தோம் சார். அது வந்து இப்போ சேல்ஸ் ஆகிட்டு பன்னெண்டாயிரூபாய்க்கு நாங்கள் சேல்ஸ் பண்ணோம். அது வந்து இயற்கை சாயம் இது பண்ணக்கூடிய எல்லா இதுவுமே வச்சு மூணரை மாதமாக நாங்கள் ரெண்டு பேர் இருந்து மெனக்கெட்டு பண்ணின ஒரு பொருள்.
ம்.
அது வந்து எங்களுக்கு நல்ல பாராட்டை கொடுத்து.
ஓ, திருவள்ளுவர் செய்யணும்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மாதம் ஆயிருக்கு.
ஆமாம் சார். ஆமாம்.
ம்.
அதுனா அதான் பொறுமையாக அது நம்ம அது அதுக்குள்ளே இது பண்ணி நாங்கள் சாயமும் அதுக்கு கணக்கு பண்ணி இது பண்ணி போட்டு எடுத்து மூன்றரை மாதமாக நாங்கள் பண்ணின ஒரு பொருள் வந்து எங்களுக்கு நிறைய இடத்துல இப்போ வந்து அதை வந்து லாஸ்ட் நாங்கள் கொடுக்கறதுக்குன்னு எங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருந்துச்சு. டெல்லியில் தான் அந்த ஒரு ஆள் வாங்கினாங்க.
இப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டால்கள் அமைச்சு உங்களுக்கு வந்து விருதுகள் கூட கிடைச்ச வாய்ப்புகள் இருக்கா?
ஆமாம் சார், விருதுகள் கிடைச்சது இருக்குது. எங்களுக்கு என்னென்னா வருஷத்துக்கு ஒருக்க வந்து பூம்புகார்லேருந்து இந்த ஏடி ஆஃபீஸ் வழியாக இந்த விருதுகள், அது இது மாவட்ட விருது, இளம் தலைமுறை விருது, மாவட்ட விருது, அது அதுக்கு நாங்கள் எனக்கு வந்து இப்போ மாவட்ட விருது கிடச்சிருக்கு. எங்கள் அம்மாவுக்கு வந்து மாவட்ட விருது கிடச்சி, அடுத்தது வந்து வாழும் கலை பொக்கிஷ விருதுன்னு சொல்லிட்டு ஒரு விருது கிடச்சிருக்கு. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கிடச்சிச்சு. நம்ம மாநில முதல்வர் ஸ்டாலினை வந்து எங்கள் அம்மாவுக்கு கொடுத்தாங்க. ஒரு தாமரை பதக்கம், ஒரு சீல்டும், ஒரு சர்டிஃபிகேட்டும், ஒரு லட்ச ரூபாய் செக்கும் கொடுத்தாங்க. ஒரு பகன் தங்கம் அதுவும் கொடுத்தாங்க. இது மாதம் வந்து எங்கள் அம்மா இருக்கிற இப்போ எங்கள் அம்மா இறந்து ஒரு ஏழு மாதம் ஆகுது. அது வரைக்கும் எங்கள் அம்மாவுக்கு மாதம் எட்டாயிரம் ரூபாய் பென்ஷனும் கிடச்சிச்சு. அது அந்த டைமில் வந்து பதினொன்று பேருக்கு கொடுத்தாங்க.
அந்த மாதிரி உங்கள் அம்மா வந்து விருது வாங்கும்போது உங்களுடைய மனநிலைமை எப்படி இருந்து?
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சார். நாங்கள் கைத்தொழில் பண்ணி எங்கள் அம்மா வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் எங்கள் எல்லாருமே எங்கள் அக்கா மாதிரி எல்லாமே அஞ்சு அக்காவும் நான் ஒன்று எல்லாருமே நாங்கள் அவார்டு வாங்கின ஆட்கள் தான். நாங்கள் மட்டும் வாங்காமல் நாங்கள் மற்ற ஆட்களுக்கும் இந்த வருஷமும் நாங்கள் இதை வச்சுருக்கோம். இளம் தலைமுறை விருதுலேருந்து மாநில விருது வரைக்கும் நாங்கள் வச்சுருக்கோம்.
இந்த மாதிரி விருதுகள் வைக்கும்போது கூட வந்து மற்ற மாவட்டத்திலேருந்துன்னு பார்க்கும்போது வைக்கும்போது போட்டிகள் எப்படி இருக்கும்?
போட்டிகள்னு சொல்லும்போது நமக்கு வாழை நாரில் தான் என்ன இல்லை சார், நம்ம எல்லா இதுவுமே கலைப்பொருட்கள் வச்சு தான் மொத்தமாக இது பண்ணுவாங்க. அது ஐம்பொன்னில் பண்ணக்கூடியதாக இருக்கட்டும், நம்ம கல்லில் பண்ணக்கூடியதாக இருக்கட்டும், வாழை நார்னு மட்டும் இல்லாமல் பனை ஓலை அந்த மாதிரி எல்லா பொருட்கள்லையுமே கலைப்பொருட்கள்னு சொல்லி இது வச்சுருப்பாங்க. அதில் எங்கள் அம்மாவுக்கு கிடைச்சது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இருந்தாலும் கூட இப்போ வந்து ஒரு நீங்கள் ஒரு இளைஞராக இருக்கவும் கூட வந்து மற்ற இளைஞர்களை வந்து இந்த மாதிரி வாழை நாரில் வந்து நீங்கள் மதிப்பு கூட்டி இந்த மாதிரி பயிற்சிகள் கொடுக்குறீங்களா?
ஆமாம் சார், அது அவங்களுக்கு வருமானம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் ஸ்டார்டிங்கில். அதனாலே எல்லாருமே ஆம்பளைங்க வந்து பண்ணதுக்கு கொஞ்சம் இது பண்ணுறாங்க. பொருட்களாக வாங்கி சேல்ஸ் பண்ணுறதுக்கு தான் இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க பண்ணியாச்சுன்னா அவங்க வாழ்க்கையும் கண்டிப்பாக ஸ்டார்டிங்கில் இல்லைனாலும் பிந்தி கண்டிப்பாக இது பெரிய லெவலுக்கு வரும் சார். நானும் வந்துடுவேன்னு எனக்கு கண்டிப்பாக நம்பிக்கை.
இப்போ இவ்வளோ நேரம்னு பார்க்கும்போது வாழை நாரில் மதிப்பு கூட்டலும் சந்தைப்படுத்தலும் பற்றி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம்.
இதுவரை வாழைநார் மதிப்பு கூட்டுதலும் சந்தைப்படுத்துதலும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் சுவாமியார் மடம் சி கே சரவணன் அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.